Hi guys, welcome to Trending Focus. கேபி செல்லம் சும்மா கும்முன்னு ரெடி ஆகிட்டு இருக்குல்ல? ஆமாங்க, கண்ணாடியை பார்த்து கலக்கலாக ரெடி ஆகிட்டு இருக்க கேபி செல்லத்தை பார்க்குறீங்களா? சைடிவில் எடுப்பாக தெரிகிற அந்த மெகா சைஸு மாம்பழத்தை பார்க்குறீங்களா? சீரியல் நடிகைகளோட Part 5 வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். என்னது பார்ட் 5ஆ? அடப்பாவி, நேற்று தானடா பார்ட் 4 போட்டால், அதுக்குள்ள என்னடா பார்ட் 5க்கு அவசரம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இவன் இன்னும் திருந்தலை மாமா. கோலிவுட் நடிகைகளை பற்றி வீடியோ போடுறதை மறந்துட்டு நம்ம பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த கடப்பாரை எடுத்து அவனை ஒரு பொல பொழந்துருவான் வாடி அப்படின்னு சொல்லி இந்த நடிகை கடப்பாரையை தூக்கிட்டு வருது. அப்படி கடப்பாரையை தூக்கி குத்தும் போது கூட செல்லத்தோட அந்த க்யூட்டான மாம்பழமும் அழகாக எடுப்பா தெரிகிற தொப்புளும் வேறு லெவலில் நமக்கு தரிசனம் கொடுக்குது. கடப்பாரையை வச்சு குத்த வந்தால் நம்மளையே கண்டென்ட்டாக யூஸ் பண்ணுறான். யாரா இவன்? சீரியல் நடிகைகளோட தரிசனத்தை பற்றி பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு வீடியோ போட்டுக்கிட்டே போவாராம். அதுவும் யாருன்னே பேர் தெரியாத நடிகையோட தரிசனத்தை பற்றியெல்லாம் போடுவாராம். சீரியல் நடிகையிலேயே முக்கியமான நடிகை என்னை பற்றி இவருக்கு போடுறதுக்கு 5வது பார்ட்டில் தான் டைம் கிடச்சிதான். அட நம்ம ஆலியா மனசா செம்ம க்யூட்டாக இருக்குமேப்பா அந்த பிள்ளை அப்படின்னு மைண்டுக்குள்ளே வந்துச்சு செல்லக்குட்டி. ஆமாங்க, ராஜாராணி சீரியலில் செம்பா அப்படின்னு சொன்னோன்னா பித்தளை செம்பா வெள்ளி செம்பா அப்படின்னு கூட நம்ம ராமர் கலாய்ப்பார். அப்படிப்பட்ட செல்லக்குட்டி சீரியல் முழுக்க இப்படி சைடு வில செம்மையாக தரிசனம் காட்டிக்கிட்டு இருக்கு. என்னங்க ஒன்றுமே தெரியலை அப்படின்னு தான் நீங்கள் நினைக்கிறீங்க. டான்ஸில் செம்ம இன்ட்ரெஸ்டான ஆலியா மனசா அப்பப்போ இந்த மாதிரி வீடியோ வெளியிட்டு ரசிகர்களை குசிப்படுத்தும். ஆமாங்க, ஒன்றுமே தெரியலை அப்படின்னு கேட்குறீங்களா? தொடையழகு தூக்கலாக தெரியுது, எதுவுமே தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ண ரசிகர்களுக்கு இந்த ஒரு கிளிப்பிங்லேயே எல்லாத்தையும் காட்டிடுச்சு செல்லக்குட்டி. ஆமாங்க, எது வேணுமோ பார்த்துக்கோங்க. முன்னழகு பின்னழகு இடையழகு ஏன் தொப்புள் முதற்கொண்டு சூப்பராக காட்டியிருக்கு ரசிகர்களுக்காக. செம்பா பியூட்டியை பார்த்த கையோட அப்படியே ரூபா ஆண்டியையும் பார்த்துருவான். ஆமாங்க, என்ன நடந்து வருது பாருங்கள், என்ன குலுக்கு என்ன தழுக்கு, அடடா எல்லாமே பெருசாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது செல்லக்குட்டி ஷோவில் மட்டும் இல்லைங்க, சீரியல்லையும் இப்படி கும்முன்னு தான் தரிசனம் கொடுக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய மாம்பழம் அப்படின்னு ஏங்கி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது சைடு வீல செல்லக்குட்டி அப்பப்போ தொப்புளையும் காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு ரசிகர்களுக்காக. யார் அது சைடு வீலே சும்மா மாங்காய் கும்முன்னு காட்டிக்கிட்டு நிற்கிறது அப்படின்னு பார்த்தா நம்ம வித்யா பிரதீப் வந்து நின்று 10 நிமிஷம் ஆச்சு, சைடு வீல மாங்காயவே காட்டிக்கிட்டு இருக்கான் பாரு கேமராமேனு. நம்ம ஃபேஸை காட்டுறானா அப்படின்னு மைண்டுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு செல்லம் சோகமாக பார்த்துக்கிட்டு இருக்கு நம்மளை. ஒவ்வொரு சீரியல் ஹீரோயினுக்கும் ஒரு ஃபேன்ஸ் பட்டாளம் தாறுமாறாக இருக்கும். அப்படிப்பட்ட பட்டாளத்தை வச்சுக்கிட்டு இருக்க ஒரு முக்கியமான நடிகை தான் நித்யாராம். நீங்களே பாருங்கள், நந்தினி சீரியல் பல பேர் பார்த்ததுக்கு காரணமே இந்த செல்லக்குட்டி தான். இப்படி தாராளமாக தரிசனம் காட்டியே பல பேரோட தூக்கத்தை கெடுத்துருக்கு. ஓடி வரும்போது கூட சும்மா சூப்பராக தொப்புல காட்டி என்ன மிரட்டு மிரட்டுதியா.
நம்ம அஞ்சனா மாமியை பாருங்கள், ஒரு ஃபங்க்ஷனில் அழகாக பேசி முடிச்சுட்டு போகும்போது கேஷுவலாக தன்னோட தயிர் வடையை காட்டிட்டு போய்கிட்டு இருக்கு. வாவ், கேம் செம்மையாக இருக்குல்ல. அட கிறுக்கு பையில யாரா கேமை பார்க்குற? ஒவ்வொரு தடவையும் குனிஞ்சு நிமிரும்போது மாம்பழத்தையும் தொப்புளும் தாயா நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆன்ட்டி செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தால் அதை விட ஆன்ட்டியோட தொப்புள் வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். ஆளு தான் பார்க்குறதுக்கு செம்ம ஹோம்லியாக இருக்குது டெல்னா டேவிஸ். ஆனால் ஒவ்வொரு சீன்லையும் சைடு வீல தன்னோட தொப்புளை காட்டியே நம்ம ரசிகர்கள் தூக்கத்துக்கு எடுத்து விட்டுருதியா இந்த பிள்ளை. வாவ், உதடு மட்டுமே 1.5 கிலோ இருக்குமே அப்படின்னு பார்த்தா அட எல்லாமே பெருசு பெருசாக தான் இருக்குது. அந்த சேலைக்குள்ள ஒளிஞ்சிருக்க தொப்புளும் வேறு லெவலில் இருக்குது. செல்லத்தை வேண்டாம் கோவப்படுத்துறது அப்படின்னு பார்த்தா கொலவெறியோட கட்டையை தூக்கிட்டே விரட்டுறாங்க. ஓடி வரும்போது செல்லக்குட்டி ஒய்யாரமாக தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது சத்யா செல்லக்குட்டி செம்ம ஹோம்லியாக இருக்கே அப்படின்னு பார்த்தா ஆட்டோக்காரங்க சட்டையை போட்டிருக்கும் போது கூட அமர்க்கலமாக தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. வாவ், யாரா அந்த வெள்ளை குதிரை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கார்லேருந்து இறங்குற கன நேரத்தில் கூட அழகான தொப்புளை காட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. தொப்புள் மட்டும் பார்த்தா போதுமா, என்னோட மாங்காவை பாருங்க அப்படின்னு சொல்லி சைடு வீல சும்மா செல்லம் மிரட்டி விட்டு காட்டிக்கிட்டு இருக்கு நண்பர்களே. அடுத்து செம ஹோம்லியாக இருக்கே அப்படின்னு பார்த்தா செல்லக்குட்டி ஓடி வந்து வாமிட் எடுக்கிறதுக்கு முன்னாடி கூட அழகான தொப்புளை காட்டி அம்சமாக காட்டிக்கிட்டு இருக்கு. ஆத்தாடி யாரா அது காம பார்வையால் இருக்குது அப்படின்னு பார்த்தா செல்லம் சினிமாவில் காட்டுறதை விட சீரியலில் தாங்க இப்போ தொப்புளை செம்மையாக காட்டுறாங்க. அதுவும் தொப்புள் குழி பயங்கர ஆழமாக இருக்கும் போலயே.
லிப்ஸை பாரியா சும்மா ஸ்ட்ராபெரி ஃப்ரூட்டு மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா நானும் தொப்புள் காட்டுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி கும்முன்னு காட்டிக்கிட்டு இருக்கேன். அடுத்து அடடா சொர்ணக்காவே தோற்று போயிரும் போலயே ரியாக்ஷன் அப்படின்னு பார்த்தா அருவாளை தூக்கி வெட்டும் போது சைடு வீல குட்டியாக மாம்பழமும் தொப்புளும் தெரியுது. நண்பர்களே, சம்யுக்தா செல்லக்குட்டியை பாருங்கள், சும்மா சைடு வீல குதிரை மாதிரி சும்மா கும்முன்னு நமக்கு செம்ம போஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஹரிப்பிரியா கொஞ்சம் வயசில் சும்மா கும்முன்னு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்பையும் இதே மாதிரி சைடு வீல தன்னோட மாம்பழத்தையும் தொப்புளையும் காட்டுறதே வாடிக்கையாக வச்சுருக்கு. நண்பர்களே, தலையில் தட்டும்போது பார்த்திங்கன்னா செல்லத்தோட தொப்புள் சும்மா குழி வேறு லெவலில் இருக்குது. தொப்புள் மடிப்பு செம. முத்தலோட முரட்டுத்தனமான லிப்ஸை பார்க்குறதா இல்லை கும்முன்னு தெரியுற அந்த தொப்புளை பார்க்குறதா அப்படின்னு கன்ஃபியூஷன் ஆகிக்கிட்டு இருக்கும்போதே அட நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லும் போதே இப்படி அம்சமாக தொப்புளை காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஆன்ட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது வந்தனா. வந்தனானாலே சீரியலில் சும்மா வில்லி மாதிரி நடிக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தொப்புளையும் இடுப்பையும் காட்டி சூடேற்றிக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது கேபி செல்லம். கேபி செல்லம் ஃபங்க்ஷனுக்கு வரும்போதெல்லாம் இப்படி பறந்து விரிஞ்ச மனசை காட்டுறது மட்டும் இல்லாமல் கும்முன்னு தொப்புளையும் காட்டி குதூகலமாக ஆடி ரசிகர்களை மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு. ஜாக்லின் செல்லத்தை பாருங்க, அப்படியே தொப்புளை என்னமா காட்டிக்கிட்டு இருக்கு. அட எல்லாரும் காட்டும் போது நான் காட்டக்கூடாதா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களே, யாரா இது செம்மையாக இருக்கே அப்படியே சைடு வீல பார்க்கும்போது அந்த மாம்பழம் என்ன விலை அப்படின்னு கேட்குற லெவலுக்கு தரமாக காட்டிக்கிட்டு இருக்கு இந்த ஆண்டி. அட சீரியலில் ரொம்ப நாளுக்கு முன்னாடி பார்த்த ஆண்டி இப்படி கும்முன்னு தொப்புளை காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ஃபேன்ஸு. நண்பர்களே, கேபி சும்மா சுற்றி சுற்றி காட்டிக்கிட்டே இருக்குது. அட லிப்ஸு சூப்பராக இருக்கே அப்படின்னு பார்த்தா டிரான்ஸ்பரன்சி இருக்குல்ல, தொப்புளும் வேறு லெவலில் காட்டிக்கிட்டு இருக்குது செல்லக்குட்டி.
லிப்ஸு செம்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்துருக்கும்போது மாடிப்படியிலேருந்து இறங்கி வரும்போது தாராளமாக தொப்புளை காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு. யார் அந்த ஃபிகரு செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது உருட்டுக்கட்டையை எடுத்து பொல பொலன்னு பொழக்குது அவனை. இப்படி நீங்கள் தொப்புளை காட்டி மிரட்டுவீங்கன்னா எத்தனை தடவை வேணாலும் கட்டையை எடுத்து அவனை அடிக்கலாம் மேடம் அப்படின்னு சொல்ல தோணுது நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் சும்மா நம்ம டெல்னா டேவிஸ் செல்லக்குட்டி தான். நீங்களே பாருங்கள், அப்பப்போ இந்த மாதிரி அமர்க்கலமாக தன்னோட தொப்புளை காட்டியே ரசிகர்களை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கு இந்த செல்லக்குட்டி. தேவயானி படத்தில் பல தடவை தொப்புளை காட்டியிருந்தாலும் சீரியலில் இப்படி கண்ணிமைக்கிற நேரத்தில் காட்டுற தொப்புள் வேறு லெவல் அழகு தான் போங்க. அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யாராவது செம்ம ஹோம்லியாக இருக்கே ஃபேஸ் அப்படின்னு பார்த்தா ஃபேஸ் மட்டும்தான் ஹோம்லியாக இருக்கும், மற்றதெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் பாருங்கள் அப்படின்னு காட்டுது செல்லக்குட்டி. அடிக்கிற வெயிலில் மொட்டை மாடியில் இப்படி துணியை துவைக்க வச்சுட்டானே கடுப்பில் துவைச்சிக்கிட்டு இருந்தால் இவன் வேறு சைடில் நின்று நம்மளோட மாம்பழத்தையும் தொப்புளையும்ல சைட் அடிச்சிருக்கான்னு கடுப்பாயிடுச்சு செல்லக்குட்டி. நண்பர்களே, அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சுஜி குட்டி. அட சுஜி ஆண்டின்னு சொல்லுப்பா, சும்மா கும்முன்னு இருக்குது, மல்லிகைப்பூ வச்சுட்டு ஒரு மார்க்கமாக நிற்கிது அப்படின்னு பார்த்தா தொப்புளையில் கட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு. அடுத்து நீங்கள் பார்த்துக்கிறது serial aunty Jeevitha. சீரியலில் செம்ம ஸ்ட்ரிக்டான ஹீரோயினாக இருந்தாலும் இப்படி வர்ற சோழ சும்மா குழுக்களாக கலக்கலாக தொப்புளை கட்டி மிரட்டி விட்டுட்டு இருக்கு. தொப்புள் மட்டும் பார்த்தா போதுமா, இன்னும் பாருங்கள் அப்படின்னு சொல்லி தன்னோட அழகான இடுப்பை சைடு வீல காட்டி மாம்பழத்தையும் ஒரு மார்க்கமாக காட்டிக்கிட்டு இருக்கு இந்த செல்லம். யாரா அந்த நடிகை ஃபஸ்ட் நைட்டுக்கு ரெடியான மாதிரி கும்முன்னு வந்து நிற்கிது அப்படின்னு பார்த்தா கையில் கத்தியை கட்டி மிரட்டிக்கிட்டு இருக்கு. அட இவ்வளோ பயங்கரமான ஆளா நீ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே குனிஞ்சு ஏதோ பண்ணும்போது கும்முன்னு தன்னோட தொப்புளை கட்டி நம்ம ரசிகர்களுக்கு செம்ம ட்ரீட் கொடுத்துருக்கு இந்த செல்லம். யாராவது நாம் இருவர் நமக்கு இருவரில் வந்த ரேஷ்மியா, ஆஹா சாக்லேட் பியூட்டியாச்சே அப்படின்னு பார்த்தா சைடு வீல உட்காந்து கும்முன்னு தன்னோட இடுப்பு மடிப்பை கட்டி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. யாரா அந்த ஆண்டி தொப்புளை பார்த்தா பல பேர் தூர்வாரமே கிணறு மாதிரி இவ்வளோ ஆழமாக இருக்கே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஆட நம்ம கேபி செல்லம் வந்துருச்சு. வீடியோ ஸ்டார்டிங்கில் நம்ம செல்லம் ரெடியாச்சு, வீடியோட எண்டிங்லேயும் செல்லம் ரெடியாகி எங்கேயோ கிளம்பிக்கிட்டு இருக்குது. ஆனால் சைடு வீல மெகா சைஸு மாம்பழம் நம்ம கண்ணுக்கு தெரியுது. நண்பர்களே, இந்த வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை, டாட்டா.